ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் the king of வாரோட chapter twenty one to twenty three தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, தொண்ண தொண்ணு பேசுகிறோம்ல, சாப்டருக்குள்ளே போயிடனா. சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே ஒரு கில்லரு ஹீரோவை அட்டாக் பண்ண போயிருப்பான். அப்போலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கில்லரும் ஹீரோவை எனிமி நினச்சிட்டு அட்டாக் பண்ண போகும்போது ஹீரோ சாக் ஸ்டிக்கை வச்சு அவன் கையிலேயே எலக்ட்ரிக் ஷாக் மூலியமாக அவன் உடம்பு ஃபுல்லாக பரவ வச்சு அவனை அந்த இடத்துலயே போட்டு தள்ளிடுவான். போட்டு தள்ளிட்டு ஹீரோவும் இந்த ஆளை பார்க்கும்போது டேரியம் கிராமத்துலேருந்து வந்த ஆள் மாதிரி தெரியுறான். அதில் ஒரு நூறு பேர்கிட்ட இங்கே இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோயோங் குடும்பத்திலேருந்து ரெண்டு பேர் வேறு இங்கே வந்திருக்காங்க. இவங்களோட ஃபைட்டிங் டெக்னிக் தான் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கூட இல்லை. அப்படியே சைடில் காட்டுறாங்க, இந்த ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. யார்? அந்த ஸ்டீல் மாஸ்க்கும் மோயோங் குவாங்கும் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்டீல் மாஸ்க்கும் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, ஏன் உங்கள் மோயோங் குடும்பம் பயங்கர ஃபேமஸானமும் செல்வம் மிகுந்த ஒரு குடும்பம் தானே, ஏன் ஒரு தங்கத்துக்காக நீ இங்கே வந்திருக்க? அதெல்லாம் கேட்டு, எதுவாக இருந்தால் உனக்கு என்ன, எப்படி இருந்தாலும் இந்த ஃபைட்டில் ஜெயிச்சுட்டு நாங்கள் தான் தங்கத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம். சைடில் தடியனும் இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒரு மிருகம் மாதிரி ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சைடுலனா பார்த்துட்டு அவன் சோல்ஜர்ஸ்னால் அடி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ போல் கரெக்டாக ஒருத்தன் வந்துட்டு, மாஸ்டர்ஸ் நம்ம சோல்ஜர்ஸ் வேற ரொம்ப அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க, பாதி பேர்கிட்ட செத்து போயிட்டாங்க, இப்போ நம்ம என்னதான் பண்ணலாம்? குண்டனும் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு அட்டாக் பண்ணுவான். அங்கே இருக்கிற எல்லா பேரும் அந்த அட்டாக்ல பறந்து போக அந்த இடமே சுக்கு சுக்கா ஒன்று நொறுங்கிக்கிட்டு இருக்கும். மோயோங் ஜியும் அதை நான் பார்த்துட்டு இந்த கிறுக்கு பையன் என்னதான் பண்றான்னு சொல்ல, அப்போ போல அந்த அட்டாக்கு இவளையும் தாக்கிரும். அப்படியே அந்த அட்டாக்ல அவ பறந்துருவா. இந்த டயத்தை பயன்படுத்திக்கிட்டு தடியனும் இந்த இடத்த விட்டு தப்பிக்க பார்ப்பான். போகும் போதே உங்க மூணு பேரையும் நான் மறக்கவே மாட்டேன், நான் திரும்ப வந்து உங்களை ரிவெஞ்ச் எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டனும் போக, குவாங்கும் அந்த தடியன் தப்பிக்கிறத பார்த்துட்டு இவனும் பின்னாடி தவத்திக்கிட்டு போக, இதை பார்த்த ஸ்டீல் மாஸ்க்கும் அவனோட சோல்ஜர்ஸ்க்கு ஆர்டர் கொடுக்குறான். அவங்கள விட்டுறவே விட்டுறாங்க, போயிட்டு டக்குன்னு பிடிங்கடா. ஆக மொத்தம் தங்கத்துக்கு ஆசைப்பட்ட எல்லா பேரும் குண்டனை தவிர்த்திக்கிட்டு போயிட்டு இருக்க, அப்போ போல குவாங்கும் தடியனை பார்த்துட்டு இவன் ஸ்லோவாக தான் ஓடுறான், இவனை எப்படியாச்சும் நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கும் போது பின்னாடி ஸ்டீல் மாஸ்க்கும் உன்னைய நான் தப்பிக்க விட்டுருவேனடா, முதல்ல உனைய தான் நான் பிடிச்சி நான் போட போகிறேன். இதை பார்த்த குவாங்கும் அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் ஓட முடியல. அப்படியே இந்த சைடு காட்டுறாங்க. அந்த தடியும் கூட ஒருத்தன் வலிஞ்சுக்கிட்டே இருந்தால அந்தாலும் மாஸ்டர் என்னையும் கூட்டு போக, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு இருந்தாலும் வந்துக்கிட்டு இருக்க, அப்போ போல மோயங் ஜியும் கழுத்துல ஆயுதத்தை வச்சு லாக் பண்ணிடுவா. நீ எங்கே போக ஆசைப்படுற, நீ போக போகிற இடம் நரகம் அப்படின்னு சொல்லி கழுத்தை அறுத்து போடுவா. அவனும் கழுத்துல ரத்த வெள்ளத்தோட படுத்துற இந்த சைடு இவளும் என்னோட பிரதரு எனக்கு கொடுத்த மிஷினை நான் கன்ஃபார்ம் முடிச்சே ஆகணும், அந்த நூறு பேர்த்த நான் தான் போட்டு தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி வெறியோட அங்கேருந்து கிளம்பி போறான். இந்த சைடு அந்த பாரே நொறுங்கி கிடக்கும் போது ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்துட்டு, இப்போ வந்த ரெண்டு பெரிய ஃபேமிலிக்காரங்களும் ரொம்ப முட்டா பசங்க, தங்கம் எங்க இருக்குன்னு ஏன் மாஸ்டருக்கு மட்டும்தான் தெரியுமா, அவனோட சிப்பாய்க்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுத்துல அடி வாங்கி கிடப்பானே அவன் பக்கத்துல போயிட்டு ஹீரோ நிற்பான். அவனும் ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த சைடு ஹீரோவும் அதை நான் கேட்டுட்டு அவனோட கையில எலக்ட்ரிக் ஷாக்கை கொண்டு வந்துட்டு, ஏப்பா என்னோட பவரு எல்லா புறத்தையும் போட்டு தள்ளுறதுக்கு தான், அது வந்து யாரையும் ஹீல் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரெண்டு விரலை எடுத்துட்டு அவன் கழுத்திலே வச்சுட்டு எலக்ட்ரிக் ஷாக்கை பயன்படுத்தி அவனுக்கு இன்னும் அதிக வலிகளை கொடுப்பான். இது உனக்கு முன்னாடி இருந்த வலியோட ரொம்ப அதிகமாகவே இருக்கும், தங்கம் எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லு, உன்னோட வலியை குறைச்சி உனக்கு நான் நல்ல சாவை தரேன். அவனும் அந்த வலியோட பயங்கரமாக கத்திட்டு தங்கம் எங்கே இருக்குன்னு சொல்லிடுவான். ஹீரோ அதை நான் கேட்டுட்டு, எப்பா என்னை மன்னிச்சுக்கோப்பா, உனக்கு இந்த வலியை தந்ததுக்கு. அவன் கண்ணை மூடிட்டு அங்கேருந்து ஹீரோ கிளம்பிடுவான். ஹீரோவும் அந்த ஆள் சொன்ன இடத்துக்கு வந்துடுவான். அங்கே அவன் போகிற வழி ஃபுல்லாக குதிரைகளோட கால் தடங்களாக இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த தடம் ரொம்பவே ஆழமாக இருக்குது, குதிரைக்கு மேலே வச்சு இதை கொண்டு போயிருக்காங்க, அப்பனா அந்த தங்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் போல. அந்த கால் தடங்களை பார்த்துட்டு அவனும் அந்த இடத்துக்கு வந்துடுவான். அந்த இடத்துல ஒரு குகை இருக்கும். அந்த குகையை திறந்துட்டு உள்ளாக்க போவான். பார்த்தா அந்த இடத்துல நிறையா தங்கங்கள் இருக்கும். ஹீரோவும் அதை பார்த்து சிரிக்க அப்படியே இந்த சைடு காட்டுறாங்க. ஃபைட் பண்ணிக்கிட்டாங்களே இவங்க எல்லா பேரும் அங்கே காட்டுறாங்க. ஸ்டீல் மாஸ்க்கும் மோயும் குவாங்கும் அவங்க ஃபுல் பவரில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க இப்படி சண்டை போடுறதுனால சுற்றி பாதிப்பு ஏற்படும். அதில் குண்டனும் தடுமாறுவான். மோயங் குவாங்கும் அவங்களோட சைடு ஆளுங்களும் அதிகமாக இருக்காங்க, அவன் பவராகவும் இருக்கான், எப்படி இருந்தாலும் நான் கடைசி வரைக்கும் போராடுவேன் அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்க இந்த சைடு ஸ்டீல் மாஸ்க்கும் இங்கே நடக்கிறத நான் பார்த்துட்டு அவனோட சோல்ஜர்ஸ்ட்டை நான் இதால் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு தனியனை போயிட்டு பிடிங்கடா. இந்த சைடு அவனோட சோல்ஜர்ஸும் அவன் பேச்சு கேட்டுட்டு தடியனை பிடிக்க போக இந்த சைடு இவங்க ரெண்டு பேரும் இருக்க இதை பார்த்த மோயங் குவாங்கும் இல்லை இது இப்படி நடக்கவே கூடாது. அப்போ போல யாரோ வந்துட்டு கவலையப்படாத அதை நான் பார்த்துக்கிறேன். பார்த்தா அவனோட சிஸ்டர் போல. இந்த சைடு ஸ்டீல் மாஸ்க்கும் அதை பார்த்து ஆச்சரியப்பட அவ முன்னாடி போயிட்டு அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ்னா துண்டு துண்டா வெட்டி போட்டுறா.
குண்டனும் பின்னாடி திரும்பி பார்த்துட்டு ஆச்சரியப்படுவான். இவனும் அங்க இருக்கிற ஆள்லாம் போட்டு தள்ளிட்டு குண்டனோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருப்பா. இதை பார்த்த ஸ்டீல் மாஸ்கும் அந்த பொண்ணை பிடிக்கணான்னு போகும்போது அவனோட பிரதரும் ஒரு அட்டாக்கை பண்ணி தடுத்துட்டு, நீ என்ன அங்கே போக போற, நீ என்னையே தான் கவனிக்கணும், நீ கடைசி வரைக்கும் என் கூட ஃபைட் பண்ணுவியா என்ன, இல்லைன்னா ஓட போறியா, எப்படி இருந்தாலும் நான் உன்னோட தொண்டையை கிளிக்காம போக மாட்டேன்டா. இந்த சைடு தடியனும், அது என்னோட தங்கம், அதை நான் எப்பவும் உங்ககிட்ட சொல்லவே மாட்டேன். அவளும் இதை நான் கேட்டுட்டு கழுத்தை இறுக்கி இன்னும் அமுக்க, எனது சொல்ல மாட்டேயா, நான் உன்னை சொல்ல வைப்பேன்டா. அப்படியே இந்த சைடு காட்டுறாங்க. ஹீரோவும் அங்க இருக்கிற ரொம்ப தங்கத்தைனா எடுக்காம அவனுக்கு தேவையான தங்கத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு, எனக்கு இது ஃபியூச்சர்ல தேவைப்பட்டாலும் இது இங்கேயே இருக்கட்டும், எனக்கு தேவையான தங்கம் மட்டும் இப்போதைக்கு போதும். அது மட்டும் இல்லை, இந்த தங்கத்துக்காக ஃபைட் பண்ணிக்கிட்டாங்களே, ஆ அவங்க டேரியம் கிராமத்தை சேர்ந்தவங்களும் மோயம் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சண்டை போட்டுக்கிட்டாங்களே, எப்படி இருந்தாலும் டேரியம் கிராமத்தை சேர்ந்தவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். மோயம் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அநேகமாக ஜெயிச்சு இந்த இடத்துக்கு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போதைக்கு இந்த தங்கம் எனக்கு போதும், மிச்ச தங்கத்தை நான் என்னால் கொண்டு போக முடியாது, இந்த இடத்துலயே இதுங்கன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த சுக்கு சுக்கா நொறுக்கிட்டு போயிடுறான். அவன் அவன் உடச்ச இடத்த பார்த்துக்கிட்டு, இந்த இடத்துக்கு யார் வந்தாலும் தங்கத்தை தேடி பிடிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் சென்னியாங்க சேர்ந்தது. கைஸ், சென்னியாங்னா அதுவும் ஒரு சிட்டி. என்னோட மாஸ்டர் சொன்னார், அவரோட பொண்ணை தேட அவர் சென்னியாங்குக்கு தான் போனாருன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் என்னோட நூனாவை தூக்கிட்டு போனவங்க அங்கே போயிருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் எல்லாமே அங்கே தான் கனெக்ட் ஆகுது. நான் இப்போ அங்கே தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். அப்படியே கட் பண்ணி தான் காட்டுறாங்க. டேரியம் கிராமத்தில் அங்கேருந்து ஃபைட் பண்ண வந்தவங்கள ஏழு பேர் மட்டை போல. அதெல்லாம் பார்த்த அந்த கிராமத்து தலைவர், அந்த மோயம் குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம டீம்ல ஏழு பேர்த்த இப்போ போட்டு தள்ளிட்டாங்க, இவங்க எல்லா பேரும் மெயின் சோல்ஜர்ஸ். அப்படியே இந்த சைடு, அப்பா நம்ம இப்படியே காத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்மளும் களத்துக்குள்ள இறங்கணும் அப்படின்னு ஊர் தலைவரோட மையம் சொல்ல, அப்படியே இந்த சைடு அந்த ஊர் தலைவரோட பொண்ணும், இப்போ இவங்க நம்மளை எதிர்த்துருக்காங்க, அப்போனா இவங்க ஒரு போரையே அறிவிக்கிற மாதிரி நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, நம்மளும் தயாராகணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஸ்டீல் மாஸ்க்கும் இவங்க செத்ததுக்கு காரணம் நான் தான், எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க. அதை கேட்ட ஊர் தலைவரும், உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன பண்றது, அது ஒரு அர்த்தமே இல்லாதது. அந்த மோயம் குடும்பத்தை சேர்ந்தவங்க இருபது வருஷமா ஆ இருபது வருஷமா நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருக்காங்க. நம்மளும் அவங்களும் ஃபைட் பண்ணதே கிடையாது. ஆனா இப்ப ஒரு தங்கத்துக்காக நம்ம கூட ஃபைட் பண்ணியிருக்காங்க. அப்ப நான் அவங்கள நம்ம சும்மாவே விடக்கூடாது. காய்ஸ், இதனாலதான் ஸ்டீல் மாஸ்க்கு ஃபஸ்ட்டே அவங்களுக்கு வார்னிங் கொடுத்துருப்பான். எப்ப ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி. ஊர் தலைவரும் எல்லா பேரும் கேளுங்க, இந்த நேரத்துல இருந்து மோயம் குடும்பத்தை நம்ம போர் தொடுக்கிறோம். இப்போதைக்கு யாரும் வெளியில போகாதீங்க. இந்த நேரத்துல இருந்து எல்லா பேரும் போருக்கு தயாராகுங்க அப்படின்னு ஊர் தலைவரும் ஆர்டர் கொடுக்குறாரு. அப்படி இந்த சைடு ஸ்டீல் மாஸ்க்கும், மாஸ்டர் என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் ஒரு முட்டாள், தேவையில்லாம நான் தான் இப்படி பண்ணிட்டேன், நான் ஒரு வேஸ்ட்டு அப்படி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாஸ்டரும் அதை நான் கேட்டுட்டு, ஏய் நீ அப்படி நான் சொல்லாத, நீ உனக்கு திறமை இல்லைன்னு நீ சொல்லவே சொல்லாத. அப்படின்னு பார்த்தா உன்னை இந்த இடத்துக்கு போட்டதே நான் தான். அப்பனா எனக்கும் திறமை இல்லைன்னு அர்த்தமா? இப்போ இந்த இடத்துல நம்மளோட சோல்ஜர்ஸ் ஏழு பேர் இறந்துருக்காங்க. நான் இது தங்கத்தோட பார்க்கும்போது நம்மளோட சோல்ஜர்ஸ் தான் எனக்கு முக்கியம். எப்படி இருந்தாலும் நீ கவலையேப்படாத. இப்போ நடக்க போகிற போரில் நீ தான் முன்னாடி இருந்து நீ ஒரு வேஸ்டா இல்லை பெஸ்டான்னு காட்ட போகிற. இதுலேயே தெரிஞ்சிரும் நான் உன்னை சூஸ் பண்ணது கரெக்டானு. ஸ்டீல் மாஸ்க்கும் அதை நான் கேட்டுட்டு, மாஸ்டர் நீங்கள் சொன்ன உத்தரவை நான் கண்டிப்பாக முடிப்பேன், நீ செய்வன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முன்னாடி இருக்கிற ஒரு பணத்தை உத்து பார்ப்பான். இவருக்கு மட்டும் வேறு விதமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிய திறந்து பார்ப்பான். பக்கத்தில் அப்பா என்ன ஆச்சு? அந்த பணம் நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ண அந்த ஆள். அதை பார்த்துட்டு இந்த தடத்தை பார்த்தா இது வாளோட அட்டாக் பண்ணி தெரியவே இல்லை, இதை யாரோ தனியாக பண்ணியிருக்காங்க. இவனோட உள்ளக்கு மட்டும்தான் எல்லா பக்கமும் டேமேஜ் ஆகிருக்கு. ஆனால் இப்படி ஒரு அட்டாக்கை யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி அவனும் அழுதுகிட்டே கையை தொட்டு பார்க்க, இது இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, யாரோ இவ உடம்புல நரம்புகளை மட்டும் வெடிக்க வச்சிருக்காங்க. ஊர் தலைவரும் அதை நான் பார்த்துட்டு ஸ்டீல் மாஸ்க் கிட்ட, நீங்கள் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஏதாச்சும் ஒரு கருப்பாடு நுழைஞ்சிச்சா அப்படின்னு நான் கேட்க, ஸ்டீல் மாஸ்க்கும் ஆமாம் அங்கே ஒரு சின்ன பையன் வந்தான். ஆ அந்த பையன் அந்த பையனை நான் பார்க்கும்போது திறமை வாய்ந்தவனாக தான் இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு சக்தி கூட இல்லை. என்னது சின்ன பையன் இருந்தானா? இப்படி ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான அட்டாக்கை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெளியிலையும் அட்டாக் பண்ணலை, உள்ளுறுப்புகளும் அட்டாக் பண்ணலை, வெறும் வெறும் உள்ளக்க இருக்கிற நரம்புகளையும் மட்டும்தான் அவன் வெடிக்க வச்சிருக்கான். ஒரு கரெக்டான ஒரு அட்டாக். இந்த உடம்புக்கு இப்படி ஆக்குனவனை நீங்கள் சும்மாவே விடக்கூடாது. அவனை தடுக்கிறதுக்கு நீங்கள் பலமாக ட்ரைனிங் எடுக்கணும். அதை கேட்ட அந்த ஆளோட சன்னும் சரிங்கப்பா. இவனும் பயங்கர கோவத்தோட, நான் கூட அப்படி பண்ண முடியாது. வெறும் நரம்புகளை மட்டும் உள்ளக்க வெடிக்க வச்சிருக்கான். எனக்கு கூட இது பண்ணவே வராது. பயங்கர சக்தியான ஒரு பவர். மோயோங் குடும்பத்தில் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான வாரியர் இருக்காங்களா காய்ஸ்? ஆனால் இந்த ஆள் வந்து மோயோங் குடும்பத்தை பற்றி தான் நினைக்கிறான். ஏன்னா ஹீரோ வந்து மோயோங் குடும்பத்தை சேர்ந்தவனு இந்த ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்தாலும் இந்த போரில் ரொம்பவே நம்ம இழக்க வேண்டியதாக இருக்கும். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த போரில் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு இந்த ஆள் நினைக்கிறதோட சைடில் கட் பண்ணி காட்டுறாங்க. மோயோங் ஃபேமிலி தான். ரெண்டு ஹீரோஸும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒத்தாள் நின்றுக்கிட்டு, நீங்கள் ரொம்பவே நேரம் எடுத்துக்கிட்டீங்க. அந்த பொண்ணும் பிரிக் பிரதர், இந்த ரெண்டு பேர்த்தோட பெரிய பிரதர் தான் இந்த ஆள் போல். இந்த ஆளும் உங்கள் முகத்தை பார்க்கும் போதே தெரியுது நீங்கள் போன காரியம் நல்லாவே நடக்கலைன்னு. இந்த சைடு குவாங்கும் உங்கள் நம்பிக்கையை பிரேக் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க. என்னது, என்னோட நம்பிக்கையை நீ உடச்சிட்டியா? முதல்ல நான் உங்கள் மேலே நம்பிக்கையே வைக்கலை. இப்படி முட்டாத்தனமாக பேசாமல் அப்பா உள்ளக்க காத்துக்கிட்டு இருக்காங்க, உள்ளே வாங்க. இந்த ரெண்டு பேரும் இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமாக கோவப்படுவாங்க. உள்ளக்க காட்டுறாங்க. உள்ளக்க ஒரு கிழட்டு பையன் நின்றுக்கிட்டு இருக்கான். இவன் தான் இந்த ஃபேமிலியோட ஹெட்டு போல. இந்த மூணு பேரும் இந்த கிழட்டு பையனை பார்க்க வரும்போது, அப்பா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதோட இந்த சாப்டர் முடியுது. சரி, நெக்ஸ்ட் சாப்டர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, நான் முந்தா நேற்று போட்ட வீடியோ கொஞ்ச நிமிஷத்துக்கு தான் நான் போட்டிருப்பேன். ஏன்னா நான் வந்து வீடியோ ஆரம்பிக்கும் போதோ முடிக்கும் போதோ துணை துணைன்னு பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன், முன்னாடியும் பின்னாடியும். பாதி பேர் வீடியோஸ் போடும்போது முன்னாடி அதிக நேரம் பேசிட்டு கடைசியில் முடிக்கும் போதும் அதிக நேரம் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கதைக்கு தேவையில்லாத நான் ரிமூவ் பண்ணனால அந்த மூணு சாப்டரும் உங்களுக்கு குறைஞ்ச நிமிஷத்துக்கு வந்திருக்கும். அதனால தான் இந்த மூணு சாப்டரும் நான் வந்து தேவை இருக்கிறதும் தேவை இல்லாததும் சேர்த்து மொத்தமாக போட்டனாலவே இது பதினாலு நிமிஷத்துக்கு இப்போ வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சாலே அது எனக்கு போதும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. சரி, தொண தொண பேச விரும்பல, இந்த வீடியோவை இப்பயே முடிச்சுக்கலாம். Bye guys.